1 கிலோ அரிசியில் எவ்வளோ athirasam நம்ம பண்ண முடியும், அதே போல் அரிசி மாவு நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஒரே நாளில் நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிற டீட்டெயிலையும் நம்ம பார்க்கலாமா? அதுக்கு நம்ம 1 கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 20 நிமிஷம் போல் நம்ம ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு அரைக்கணும். அதுக்கு முன்னாடி 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கணும். அதுதான் கரெக்டான அளவு. இப்போ பாருங்கள், அரிசி நல்லா 20 நிமிஷம் ஊறிடுச்சு. இதை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம காட்டன் துணியில் நல்லா பரப்பி விட்டு ஈரம் போகிற அளவுக்கு நம்ம காய வச்சாலே போதும். ரொம்ப காய வைக்கணுன்ட்டு இல்லை. அதை எடுத்து நம்ம மிக்சிலேயே நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்ச மாவை நம்ம சல்லடையில் வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். மாவு எப்படி இருக்கணும் அப்படின்னா லைட்டாக ஈரப்பதத்தோடு இருக்கணும். நம்ம பிடிச்சு பார்த்தோம் அப்படின்னா பிடிக்க வரணும். உதுத்து விட்டோன்னா நல்லா பொழு பொழுன்னு உதிர்ந்து வந்துடணும். அதுதான் கரெக்டான ஒரு பக்குவம். அந்த மாவுலேயே நம்ம ஒரு 2 துண்டு அளவுக்கு சுக்கு அளவாக சேர்த்துக்காங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். ஒரு 4-5 ஏலக்காய் ரெண்டையுமே நல்லா பொடி பண்ணிவிட்டு அந்த மாவோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ நம்ம வெல்லத்தை பாகு காய்ச்சிக்க போகிறோம். அந்த வெல்லத்தோட மூழ்கிற அளவுக்கு மட்டும் அளவாக தண்ணி ஊற்றிக்காங்க, நிறைய ஊற்ற வேண்டாம். நிறைய ஊற்றிட்டேன் அப்படின்னா அந்த பாகு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால தான் பாகு எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா அந்த வெல்லத்தை கொஞ்சம் தண்ணியில் விட்டு பாருங்கள், கரெக்டாக உருட்டை வரணும். அதுதான் நல்லா பக்குவமான அளவு. அந்த பாகு சூடாக இருக்கும் போதே அதை நம்ம மாவில் கலந்துக்கணும். நல்லா கலந்து விடுங்க. பாகுக்கு சர்க்கரை நல்லா கரைஞ்ச உடனே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பாகு காய்ங்க. அப்போ தான் மண் தூசி இருந்தால் டக்குன்னு நமக்கு ஃபில்ட்ரு ஆகிடும். இப்போ பாருங்கள், மாவு மேலே எடுத்து ஊற்றவும் ஊற்றுற மாதிரி வருதுல்ல, இது வந்து 2 நாள் ஊற வச்சு செய்கிறதுக்கு உண்டான பக்குவம். ஒரே நாள் athirasam பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு நல்லா கிளறிக்காங்க. கிளறிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா செட் பண்ணி வச்சுருங்க. செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா லாக் பண்ணி வச்சுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் ஊறி வந்ததுங்க. அதுக்கப்புறம் மாவை எடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்காங்க. எதுக்காக பிசைகிறோம் அப்படின்னா வெடிப்பு வராமல், அந்த உருண்டை பிடிக்கிறப்ப வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்காக இப்படி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். உருண்டை பிடிக்கும் போதே நம்ம ஆயில் நல்லா காய வச்சுக்கலாங்க. நல்லா சூடானதும் நம்ம உருண்டையை ஒரு கவர் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு கிண்ணமோ இல்லை ஒரு சின்ன தட்டோ வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்துடும். இதை ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து போட்டு ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம். athirasam நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 கரண்டி வச்சுட்டு நல்லா அழுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா இருக்கிற எல்லா ஆயிலும் வெளியில் வந்துடுங்க. இதே போல் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வைக்கிறப்போ ஆயில் ஒன்று கூட இல்லாமல் சூப்பரான athirasam நமக்கு ரெடியாகி வந்துடும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது 1 கிலோ அரிசிக்கு எவ்வளோ athirasam வரும் சொல்லவே இல்லை, அப்படி தானே யோசிக்கிறீங்க. 1 கிலோ அரிசிக்கு 70லேருந்து 75 athirasam தாராளமாக வரும்.